அறிவார்ந்த தமிழ் மக்களே, ஈழத்தில் இனப்படுகொலையை நடத்தியது யார்? ஏன் நடத்தினார்கள்? இதுவரை நாம் செய்தது என்ன? இனி என்ன செய்ய போகிறோம்? இந்த கேள்விகளுக்கான விடைகளை கண்டறிய மறைக்கப்பட்ட நம் தமிழர் வரலாற்றை நாம் சற்றே திரும்பி பார்ப்போம். இன்றைய தமிழகத்தையும் இலங்கையையும் அதற்கும் தெற்கே மூழ்கி போன பெரும் பகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் நிலப்பரப்பு தான் குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்தில் காலகாலமாய் வாழ்ந்து வந்தவர்கள் தமிழர்களே. 49 நாடுகளை கொண்ட ஒரு மாபெரும் பேரரசை பாண்டியர்கள் கட்டி ஆண்டு வந்தனர். இயற்கை சீற்றத்தின் காரணமாக குமரிக்கண்டம் அழிவை சந்திக்க நேரிட்டதால் அங்கு வாழ்ந்து வந்த தமிழர்கள் நாவாய்களின் மூலமாக உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றனர். சென்ற இடங்களிலெல்லாம் மாபெரும் அரசுகளையும் நாகரிகங்களையும் உருவாக்கினர். தாய் தமிழகத்திலும் ஈழத்திலும் தமிழர்களே தொடர்ச்சியாக ஆண்டு வந்த நிலையில் கிமு 543ஆம் ஆண்டு வட இந்திய இளவரசனான விஜயன் ஈழத்தில் உள்ள தலைமன்னார் பகுதிக்கு கப்பலில் வந்து இறங்குகின்றான். அவனும் அவனுடன் கப்பலில் வந்த 700 பேரும் நாடு கடத்தப்பட்டனர் என்பதே உண்மை. வங்காளம் மற்றும் கலிங்க பகுதிகளை ஆண்டு வந்த சிம்மவாகு என்ற அரசனின் மகன்தான் இந்த விஜயன். தந்தைக்கு எதிராக கலகம் செய்த காரணத்தால் தான் இவனும் இவனது கூட்டாளிகளும் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இவன் ஈழம் வந்ததும் அங்கே குவேணி என்ற தமிழ் இளவரசியை முதலில் மணக்கிறான். சிறிது காலம் கழித்து மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனின் மகளையும் மணக்கிறான் என்று இலங்கை வரலாறு கூறுகிறது. இவனோடு சேர்த்து வந்த 200 ஆண்களும் பாண்டிய நாட்டு பெண்களையே மணக்கின்றனர். வட இந்தியாவில் நாட்டின் தலைவன் தன்னை சிங்கம் என்று அழைத்துக் கொள்ளும் வழக்கம் இன்றும் இருக்கிறது. சிம்மவாகு என்ற அரசனின் வழித்தோன்றல் என்ற காரணத்தினால் விஜயனின் வாரிசுகள் சிங்களவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். தமிழினமும் வட இந்திய இனமும் கலந்ததுதான் சிங்கள இனம். ஈழத்திலிருந்த தமிழும் இந்தியர்கள் பேசி வந்த பிராகிருதமும் கலந்ததுதான் சிங்கள மொழி. விஜயன் வருகை புரிந்த காலத்தில் பௌத்தம் ஒரு பெரிய மதமாக பரவியிருக்கவில்லை. கிமு 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மௌரிய அரசன் அசோகனின் காலத்தில் தான் பௌத்தம் மௌரிய நாட்டின் அரச மதமாக அறிவிக்கப்படுகிறது. பௌத்தத்தின் பால் ஈர்க்கப்பட்டு மதம் மாறிய அசோகன் 4 திசைகளிலும் பௌத்த மதத்தை பரப்புகிறான். இதன் மூலமாக பௌத்தம் ஈழத்தீவிற்கு கொண்டு வரப்படுகிறது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையே ஒருபோதும் மதச்சண்டைகள் எழுந்ததில்லை.
ஈழத்தீவில் ஆட்சி அதிகாரத்திற்கு மட்டுமே இரு இனங்களுக்கு இடையில் அவ்வப்போது போர்கள் நடந்துள்ளன. கிமு 205ஆம் ஆண்டு முதல் கிமு 161ஆம் ஆண்டு வரை ஈழத்தை ஆண்டு வந்தவன் சோழ அரசன் எல்லாளன் ஆவான். எல்லாளனுக்கும் சிங்கள இளவரசன் துட்டகாமினிக்கும் இடையில் நடந்த போரானது வரலாற்று சிறப்புமிக்க போராகும். தமிழனுக்கு சொந்தமான வடபகுதியை ஆண்டவன் எல்லாளன். சிங்களருக்குரிய தென் பகுதியான உருகுணையை ஆண்டவன் சிங்கள அரசன் கவண்ணதீசன். இவனுடைய மகன்தான் இளவரசன் துட்டகாமினி. தமிழருக்குரிய நிலத்தின் தலைநகரமாக விளங்கிய அனுராதபுரத்தில் புலிக்கொடியை பறக்க விட்டவன் சோழன் எல்லாளன். சோழனுக்கு எதிராக போர் செய்ய சிங்கள அரசன் விரும்பவில்லை. ஆனால் தனது தந்தையின் முடிவுக்கு எதிராக இளவரசனான துட்டகாமினி செயல்படுகிறான். இவனின் இயற்பெயர் காமினி என்பதே ஆகும். ஆனால் தந்தையின் ஆணைக்கு கட்டுப்படாமல் ஒழுக்கமற்று செயல்பட்டதால் துட்டை என்னும் அடைமொழியோடு அழைக்கப்பட்டான். தந்தையை மீறி பெரும் படை திரட்டி வந்து எல்லாளனை அனுராதபுரத்தில் எதிர்கொள்கிறான். அனுராதபுரம் வரும் வழியில் 31 தமிழ் சிற்றரசர்களை வீழ்த்தினான் என்று மகாவம்சம் கூறுகிறது. இதன் மூலம் எல்லாளனை தவிர இன்ன பிற தமிழ் அரசர்களும் ஈழத்தை ஆண்டனர் என்று நம்மால் உணர முடிகிறது. ஈழத்தின் பூர்வ குடிகள் தமிழர்களே என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். வயதில் முதிர்ந்த அரசனான எல்லாளனை நேருக்கு நேர் போர் செய்ய அழைக்கிறான் வயதில் மிகவும் இளையவனான துட்டகாமினி. இந்த சவாலை ஏற்றுக்கொண்ட சோழன் தனது யானையின் மேல் அமர்ந்து கொண்டு துட்டகாமினியை நேருக்கு நேர் எதிர்கொண்டு சமர் செய்கிறான். இந்த சமரில் துட்டகாமினி எறிந்த நச்சு தடவிய ஈட்டி எல்லாளனை வீழ்த்தியது. போரில் சிங்களவன் வென்றாலும் அங்கே இனப்படுகொலை நடக்கவில்லை. தமிழ் குடிகள் எந்தவித தாக்குதல்களுக்கும் உள்ளாகவில்லை. போரில் வென்ற துட்டகாமினி சோழனின் வீரத்தை போற்றி அவன் வீழ்ந்த இடத்திலேயே ஒரு நினைவு தூண் எழுப்புகிறான். தனக்கு பிறகு வரும் அனைத்து சிங்கள அரசர்களும் எல்லாளனுக்கு கட்டாயம் மரியாதை செலுத்த வேண்டும் என்று அந்த இடத்திலேயே உத்தரவும் இடுகிறான். தமிழ் அரசனுக்கும் சிங்கள இளவரசருக்கும் நடந்தது ஒரு அறவழி போராகும். போர் தர்மங்கள் கடைபிடிக்கப்பட்டன. பெண்கள், முதியோர், குழந்தைகள் ஆகியோர் கொல்லப்படவில்லை. அமைதியை போதித்த பௌத்த மதத்தில் முழு ஈடுபாடு கொண்ட துட்டகாமினி அறவழி போர் செய்து நிலத்தை ஆளும் அதிகாரத்தை மட்டுமே கைப்பற்றிக் கொண்டானே தவிர தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்யவில்லை. தமிழ் சிங்கள அரசர்களுக்கிடையில் நட்புறவு இருந்ததற்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக சேர அரசன் செங்குட்டுவன் கற்புக்கரசியான கண்ணகிக்கு கோவில் எழுப்பி மரியாதை செய்யும் திருவிழாவில் சிங்கள அரசன் கஜபாகு கலந்து கொண்டதை கூறலாம். கண்ணகியின் கதை கேட்டு மெய்சிலிர்த்த கஜபாகு தனது நாட்டிலும் கண்ணகிக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என எண்ணி கண்ணகியின் ஒரு கால் சிலம்பையும் இன்ன பிற நகைகளையும் சேர அரசனிடமிருந்து பெற்றுக்கொண்டு நாடு திரும்புகிறான்.
கண்ணகியின் நகைகளையும் ஒற்றைக்கால் சிலம்பையும் தனது தலையில் வைத்து சுமந்து கொண்டு வந்த கஜபாகு இலங்கையில் பத்தினி அம்மா என்ற பெயரில் கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டுகிறான். அன்று முதல் இன்று வரை தமிழரும் சிங்களவரும் ஒற்றுமையுடன் வணங்கும் ஒரு கடவுள் என்றால் அது கண்ணகியாகத்தான் இருக்கும். வேற்று இனமாக இருந்தாலும் வேற்று மொழி பேசினாலும் ஒருவருக்கொருவர் இனக்காழ்ப்புணர்வு இல்லாமல் தமிழனும் சிங்களவனும் இலங்கையில் வாழ்ந்து வந்தனர். மீண்டும் பாண்டியர் ஆட்சியை நிறுவுகிறார் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இலங்கையில் இழந்த தமிழர் பகுதிகளை மீண்டும் கைப்பற்றி பாண்டிய பேரரசுடன் இணைக்கிறார். இவருக்கு பின் அரியணை ஏறிய இவரின் மகன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கிபி 1268 முதல் கிபி 1308 வரை பொற்கால ஆட்சி செய்கிறார். குலசேகர பாண்டியனின் கீழ் தமிழகம் செல்வ செழிப்போடு இருந்தது. பாண்டிய பேரரசின் ஆட்சியில் அவர்களின் பிரதானிகளாக ஆரிய சக்கரவர்த்திகள் என்ற பட்டத்தோடு தமிழர்கள் யாழ்ப்பாணத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயம் என்னவென்றால், சோழர்களும் பாண்டியர்களும் சிங்களவனை எதிர்த்து நடத்திய போர்களில் இனப்படுகொலைகளும் போர்க்குற்றங்களும் நடைபெறவே இல்லை. எதிரிகளிடம் அகப்பட்டுக் கொண்ட நாட்டை மீட்டெடுக்கும் நோக்கம் மட்டுமே இரு படைகளிடமும் இருந்தது. முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் இறந்த பிறகு இளவரசர்கள் சுந்தரபாண்டியன் மற்றும் வீரபாண்டியனுக்கு இடையில் ஏற்பட்ட வாரிசு சண்டையால் பாண்டிய நாடு வலுவிழந்தது. இதை பயன்படுத்திக் கொண்ட இஸ்லாமிய சுல்தான் மாலிக் காபூர் மதுரை நகர் மீது படையெடுத்து வந்து பாண்டிய நாட்டின் செல்வங்களை எல்லாம் சூறையாடுகிறார். பாண்டிய பேரரசு வலுவிழந்ததால் அதன் யாழ்ப்பாண பிரதானிகளான ஆரிய சக்கரவர்த்திகள் தங்களை சுதந்திர அரசர்களாக பிரகடனம் செய்து கொண்டு தங்களுக்கென்று ஒரு தனி கொடியுடன் தொடர்ச்சியாக 350 ஆண்டுகள் ஈழத்தை சுயாட்சி செய்கின்றனர். யாழ்ப்பாண நகரை மீட்டெடுக்க மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் அனுப்பி வைக்கப்பட்ட தளபதியான குலசேகர சிங்கராயனின் வழிவந்தோரே ஆரிய சக்கரவர்த்தி அரசர்கள். தங்களது கொடியில் காளை, வலம்புரி சங்கு, பிறை நிலவு மற்றும் சூரியன் ஆகிய சின்னங்களை கொண்டு சுயாட்சி நடத்தியவர்கள் இவர்கள். ஆரிய சக்கரவர்த்தி பட்டம் கொண்ட 18 அரசர்கள் யாழ்ப்பாணத்தின் நல்லூரை தலைநகராக கொண்டு நல்லாட்சி செய்கின்றனர். இவர்களது ஆட்சியில் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இவர்கள் தமிழ் சமயத்தை பின்பற்றி ஆட்சி செலுத்தியவர்கள். நல்லூர் முருகன் கோவில், திரிகோணமலை சிவன் கோவில் ஆகியவை இவர்களின் ஆட்சியில் புனரமைக்கப்பட்டு ஈழத்தமிழ் தேசம் சீரும் சிறப்புமாக விளங்கியது.